கௌரவ பிரதமர் அவர்களே, இந்த வரலாறு பாடத்தை பற்றி அதை ஒரு ஆப்ஷனல் பாடமாக மாற்றுவதை பற்றி நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமாக கௌரவ பிரதமர் அவர்களே, இந்த வரலாறு பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரலாறு பாடத்தை சரியான வரலாறை இந்த நாட்டு மக்களுக்கும் எதிர்வரும் எங்களுடைய எதிர்வரும் தலைமுறைகளுக்கும் நீங்கள் எடுத்து படிப்பிக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை நான் இந்த சபையிலே முன்வைக்கின்றேன். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எவ்வாறு தமிழ் மன்னர்கள் இந்த நாட்டிலே பல பிரதேசங்களை ஆட்சி செய்தார்கள், எவ்வாறு தமிழ் மன்னர்களும் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள், அதே போலதான் பிரித்தானியரிலிருந்து பிரித்தானியர் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பை தந்த பொழுது அந்த காலப்பகுதியிலே தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வரலாறு. அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாட்டிலே முதல் முதலாவது சமஷ்டி அடிப்படையிலே ஒரு தீர்வு தான் இந்த நாட்டின் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி என்று எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க சொன்ன அந்த வரலாறு. அதே போலதான் டொனர்மோ கமிஷனாக இருக்கட்டும், ஏனைய கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தம் வந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எவ்வாறு தமிழ் மக்கள் அதுக்கு எதிர்ப்பை வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த காலப்பகுதியை இருந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த ஒவ்வொரு அநீதிகளை பற்றியும் இந்த வரலாறு பாடத்துக்குள்ளே நீங்கள் உள்வாங்கி அதை அந்த பாடத்தின் ஊடாக சொன்னால் மாத்திரம்தான் எதிர்வரும் தலைமுறையிலாவது இந்த நாட்டிலே அனைத்து இன மக்களும் சமனான மக்கள் என்ற நம்பிக்கையுடன் சமனான மக்களாக வாழுவதற்கு தயாராக இருப்பார்கள். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் இன்று இந்த தொல்பொருள் திணைக்களத்தால் எங்களுடைய மக்கள் படும் அவஸ்தைகள் போன்ற விடயங்கள் இன்னும் நூறு ஆண்டுகள் சென்றாலும் நடக்கும். இந்த கடந்த இரு வாரங்களாக மூன்று வாரங்களாக இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றது. இந்த காயங்களை நீங்கள் ஆறுவதற்கு உங்களால் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்குவதனூடாக மாத்திரம்தான் இந்த வடுக்களை நீங்கள் ஆறக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். அந்த வகையிலே கௌரவ பிரதமர் அவர்களே, வரலாறு பாடம் சம்பந்தமாக உங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நான் ஆரம்பத்திலே பேசும் பொழுது நீங்கள் அந்த ஹெட்போன்ஸை போட்டிருக்கவில்லை. இந்த வரலாறு பாடம் சம்பந்தமாக மன்னர்களுடைய காலத்திலே இருந்து
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙනවා.
ஓ சுதந்திரம் கிடைத்த காலப்பகுதி வரைக்கும் உண்மையான வரலாறை இந்த வரலாறு பாடத்திலே உள்ளடக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். ඒ වගේම.